பாமக தலைவர் பதவியிலிருந்து திரு அன்புமணி அவர்கள் நீக்கப்பட்டது கட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பாமக பொருளாளர் திலகபாமா அவர்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தகவல்களை பெற தொடர்ந்து ரமேஷ் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ் வணக்கம். இப்ப பாமக பொருளாளர் திலகபாமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதே நிலையில இப்ப கட்சியிலிருந்து இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களும் சரி, அவங்களுடைய தரப்புல இந்த நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? என்ன சூழல் நீடிக்கிறது பாமகவை பொறுத்தவரையில் தற்பொழுது?
பாமகவுல பொருளாளராக இருக்கக்கூடியவர் திலகபாமா. இவர் சமூக வலைதளத்துல ஒரு பதிவை சொல்லியிருக்காரு. அதாவது பாமக தலைவர் பதவியில இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கம் அப்படிங்கிற ராமதாசனுடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பதிவை திலகபாமா வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா பாமகவுடைய பொருளாளர் திலகபாமா வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல பாட்டாளி மக்கள் கட்சி ஜனநாயக பாட்டாளி மக்கள் கட்சியில ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டுள்ளது என்று அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பா இதுவரை மருத்துவர் ராமதாஸ் ஐயா எடுத்த எல்லா முடிவுகளும் சரியாகவே இருந்தது. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவினுடைய அன்பை ருசித்தவள் நான் என்று அந்த பதிவுல திலகபாமா குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா தலைவர் பதவியில இருந்து அன்புமணி ராமதாஸ நீக்குவதா எடுத்த முடிவு அப்படிங்கிறது தவறு அப்படின்னு திலகபாமா அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வாறாக பாமகவுல பொருளாளர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய திலகபாமா ராமதாஸ் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பதிவிட்டிருப்பது கட்சிக்குள்ளேயே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ராமதாசினுடைய முடிவுக்கு கட்சிக்குள்ளேயே எதிர்ப்புகள் இப்போ கிளம்பி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.